நண்பர்களே, இன்னைக்கு கரண்ட் கட்டு இன்னைக்கு. அதனால் நாங்கள் இப்போ மருத்துவமனைக்கு எல்லாரும் சேர்ந்து அப்படி ஒரு எங்கள் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் வந்து நாங்கள் அப்படியே மருத்துவமனைக்கு வந்திருக்கோம். பார்த்துக்கிடுங்க, இதான் மருத்துவமனை. நாங்கள் இதுக்கு மேலே அந்த உச்சி இருக்குல்ல, அந்த உச்சிக்கு மேலே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். நம்ம டீம் அவ்வளோ என்ன நிற்குது, பார்த்துக்கிடுங்க. நாங்கள் இப்போ கடலை தின்னுட்டு வரோம். ஒரு கிருஷ்ணர் கோயில் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த மலைக்கு கீழே அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ இந்த உடங்காடு நாங்கள் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் அந்த படிக்கட்டு. இனி தான் நாங்கள் மேலே போக போகிறோம். பார்த்துக்கிடுங்க, என்ன ஒரு மரம் சாஞ்சு கிடக்கு, பார்த்துடுங்க. இனி இதுக்கு கீழோடு தான் நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. நண்பர்களே, இதான் இந்த முனிவர் சித்தர்லாம் வந்து இங்கே தான் தவம் இருப்பாங்க, பார்த்துடுங்க. நடக்கக்கூடிய வழியெல்லாம் இவன் படிக்கட்டு தான், ஆனால் எல்லாமே கரடு முரடாக தான் இருக்குது. இது நம்ம டீம் தான் மேலே போயிட்டுருக்கு.
சரியான நீளம் இது.
இது மலை அட்டை.
ஆமாம், மலை அட்டை பார்த்துருங்க.
பார்த்துடுங்க.
எவ்வளோ நீளத்துக்கு பாருங்க. ஒரு பாம்பு அப்போ நீளம் இருக்குது, ஒரு குஞ்சு பாம்பு அப்போ.
கரெக்டாக ஒரு 15 அடி, 15 சென்டிமீட்டர் இருக்கும்.
15 சென்டிமீட்டர்.
அரை அடி ஸ்கேலு. இல்லை, இதுக்கு மேலே அந்த உச்சி மலைக்கு நாங்கள் போக வேண்டியிருக்கு, பார்த்துக்கிடுங்க.
இந்த மலையிலெல்லாம் தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்கள் மழை நேரத்தில் தான் நடந்து வந்துட்டுருக்கோம். பார்த்துடுங்க நண்பர்களே. இது இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். எல்லா கன்னியாகுமரி மாவட்டம். இனி இதுக்கு மேலே போய் உங்களுக்கு காமிச்சு தரேன் எல்லாமே. நண்பர்களே, இது எங்கள் ஊர் மணக்குடி பாலம் பார்த்துடுங்க.
நான் வந்து காமிக்கிறேன். இதான் கன்னியாகுமரி.
பார்த்துடுங்க, அதுதான் மணக்குடி பாலம்.
யாரும் பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
எல்லாம் நீங்கள் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
தெரியல உங்களுக்கு. நான் ஒரு கன்னியாகுமரி. அந்த மேடு இருக்குல்ல, அந்த மேடு தான் கன்னியாகுமரி.
இந்த மேடு வந்து கன்னியாகுமரி பார்த்துடுங்க. கோயில்கிட்ட வந்தாச்சு. இது பரமார்த்தலிங்க சுவாமி சிவாலயம். நான் இப்போ உங்களுக்கு கிட்ட வந்தோடனே காணிக்க அந்த போர்டை பார்த்துடுங்க. இது காவல் தெய்வங்கள். இது சுனை. இந்த சாமிக்கு அபிஷேகத்துக்கு இந்த சுனையில இருந்தா தண்ணி எடுப்பாங்க.
விடும்பு, அது விடும்பா? அண்ணாடை வர.
ஆ, சின்ன ஒரு விடும்பு.
பல்லி இப்படி இருக்கு, வயிறு.
விடும்பு தான்.
விடும்பு. நீ கமந்து உள்ள விழுந்துறாடு.
என்ன ஒன்று?
மலையில மட்டும்.
இது விடும்பு.
இதுல விழுந்தா ஒரு வருஷம் போகுது. ஆமா, இது ஒரு ஐடியா சொல்றாங்க. ஆனா எப்படின்னு தெரியல எனக்கு.
அப்படிதான், எல்லாமே அப்படிதான்.
இதுல தான் குளிக்கிறோம். யாரெல்லாம் குளிக்கிறீங்க?
இல்லை, இதுக்கு மேலே.
அப்படிதான் சொல்றாங்க.
இதுதான் அகத்திய.
இங்க வந்துதான் யாரும் அங்க வந்து ஒண்ணும் செய்ய போறது இல்ல.
இது சிவபெருமான் கோயில். இது சுசீந்திரத்தில் உள்ள சிவன் வந்து இங்கே கன்னியாகுமரி பகவதி அம்மையை கல்யாணம் பண்ணத்துல இங்கே வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருக்காரு. பார்த்துடுங்க. வேற என்னத்த சொல்லு. இப்போ
கல்யாணத்துக்கு முளை வரைச்சா மீது.
இப்போ மேலே ஒரு கடை ஒன்று தொடக்கியிருக்காங்க. இது ஒரு சின்ன குகை, சித்தர் குகை.
அங்கேருந்து வருவது திரும்ப அப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டே வரணும்.
அது ஃபோக்கஸ் பண்ணிடுங்க.
இது மருத்துவமனையில் மட்டும்தான் கிடைக்கும். தோல்லாம் இருக்கும். எம்மா பரவ மாட்டாங்க வேலைக்கு.
ம்
ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளது.
மழுத்துட்டோ.
பழுத்தது. பின்னாலே போத ஜம்முனி ஏறும்.
மாங்காய் தின்னும்.
அப்படியே ஜம்முன்னு இருக்கு இல்லையா?
தம்பி நெல்லிக்காய் தின்னுட்டு இருக்கான்.
ஏய்
நம்ம இப்போ மலைக்கு மேலே ஏறிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஒரு துண்டு தாங்க ஆகும். ஏன் மருத்துவமனையிலேருந்து நல்ல பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் போட குப்பை தொட்டி
ஐட்டம் மாதிரி தான் இருக்குது.
இல்லை, மாங்காய் ஊறா போட்டு அப்படி தான் இருக்கும்.
அப்படியா? நல்ல ஊறி கிடக்கு தானே?
ம் நம்ம சூர்யா தம்பி இப்போ தண்ணி குடிக்க ஆரம்பிச்சாச்சு. நீ அரை மலையிலே இருந்துருவாங்க. மணி 12 ஆச்சு.
ஆமாம், மேலே அழகா ஒரு ஒயின் ஷாப் வந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம், அது நல்லது தான்.
ஆ.